செய்யாறில் மாணவர்கள் விடுதியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் பார்வையிட்டு ஆய்வு செய்து மாணவிகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அரசினர் பிற்படுத்தப்பட்ட நலக்கல்லூரி மாணவிகள் விடுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் ஆய்வு செய்து அவர் மாணவிகளுடன் அமர்ந்து உணவருந்தி அடிப்படை தேவைகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் குளியலறை, கழிவறை உள்ளிட்டவைகளை சப் கலெக்டர் பல்லவி வர்மாவை நேரில் சென்று ஆய்வு செய்யும்படி வலியுறுத்தினார். பின்பு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அரசினர் கல்லூரி மாணவர்கள் விடுதியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவினை உண்டு ஆய்வு செய்து மாணவர்களிடம் உணவின் தரம் குறித்து கேட்டறிந்தார். மேலும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் குடிநீர், சமையலறை, குளியலறை, கழிவறை மற்றும் பயோமெட்ரிக் கருவி உள்ளிட்டவைகளை ஆய்வு மேற்கொண்டு அவர்களிடம் அடிப்படை தேவைகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் அரவை நடைபெறுவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் பார்வையிட்டார். ஆய்வின் போது செய்யாறு சப் கலெக்டர் பல்லவி வர்மா, மாவட்ட பிற்படுத்தோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலர் சிவா, பழங்குடியினர் நல திட்ட அலுவலர் கலைச்செல்வி, செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் செயலாட்சியர் கமலாட்சி, இணை பதிவாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் பலரும் உடன் இருந்தனர்.